Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
யாராக இருந்தாலும் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சமூக வலைதளங்களில் நாகரிகமாக பதிவிட வேண்டும் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தனது பிறந்த நாளையொட்டி சென்னை திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலில் தமிழிசை சவுந்தரராஜன் சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சமூக வலைதளங்களில் போஸ்டர் ஒட்டினாலும் போஸ்ட் போட்டாலும் உடனடியாக கைது செய்யும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு மத்தியில் தன்னை பற்றிய மீம்ஸை பிரதமர் மோடியே பகிர்ந்து வருவதாக தெரிவித்தார். அதேபோல் யாராக இருந்தாலும் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சமூக வலைதளங்களில் நாகரிகமாக பதிவிட வேண்டும் என்றும் தமிழிசை கேட்டுக்கொண்டார்.
பிரதமர் வந்து அவரை பத்தி ஒரு மீம்ஸ் போட்டதை அவரு பகிர்ந்து அதை மகிழ்ச்சியா ஏற்றுக்கொண்டார். சில பேர் இங்க தமிழ்நாட்டுல முதலமைச்சர் போஸ்டர் ஓட்டினாலும் கைது செய்யறாரு, பேஸ்புக்ல போஸ்டர் போட்டாலும் கைது செய்யறாரு. ஆனா பாரத பிரதமர் அதை ரொம்ப லைட்டா எடுத்துக்கிட்டாரு, ஏதோ அவங்க செய்யறாங்க. ஆனாலும் ஒரு பாரத பிரதமரை மரியாதையோடு அங்கே எழுத வேண்டும் என்பதும், அவரை மிக அதிகமாக விமர்சித்து மிக கேலி கிண்டலுமாக போடுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் எனது கருத்து. ரொம்ப ரொம்ப மோசமா அவங்க சித்தரிக்கிறாங்க. ஆனா பாரத பிரதமர் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டும். ஒரு பாரத பிரதமர் இப்படி சித்தரிக்கலாம். நான் சொன்னேன், ஸ்டாலினை பத்தி ஒரு போஸ்டர் ஓட்டினதுக்கு, ஒரு போஸ்ட் போட்டதுக்கு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சகோதரர்களை அரெஸ்ட் செஞ்சாங்க. ஆக இந்த நாகரிகம் கட்சி எல்லை கடந்து அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்பது எனது கருத்து.